நெல்லையில் மத்திய அரசை கண்டித்து அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக எமது செய்தியாளர் செல்வராஜ் தரும் கூடுதல் விவரங்களை தற்போது கேட்கலாம். செல்வராஜ், சொல்லுங்க, அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் தற்போது மறியல் போராட்டம் நடைபெற்று வரும் நிலையில் அவர்களுடைய கோரிக்கை என்ன? எவ்வளவு பேர் இந்த சாலை மறியல் போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள்?
நிச்சயமாகுமா, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தப்பட வேண்டும், ரேஷன் முறைப்படுத்தப்பட வேண்டும், விவசாய விளைபொருட்களுக்கு கட்டுப்படியான விலையை நிர்ணயம் செய்யப்பட வேண்டும், தொழிலாளர்களின் விரோத சட்ட தொகுப்பை திரும்ப பெற வேண்டும், பெட்ரோல் டீசல் சமையல் எரிவாயு மீதான கலால் வரியை நீக்க வேண்டும், பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு வழங்கக்கூடாது, சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையில் சிறுபான்மையினருக்கு நலனை பாதுகாக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று நாடு முழுவதும் அனைத்து தொழிற்சங்கத்தினரும் தங்களுடைய அந்த மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். இதன்படி Nellai மாவட்டத்தில் உள்ள பாளையங்கோட்டை வண்ணாரப்பேட்டையில் உள்ள செல்லப்பாண்டியன் சிலை முன்பாக இன்று சிஐடியு, ஏஐடியூசி உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சங்க நிர்வாகிகளும் காங்கிரஸ் கட்சியிலும் தங்கள் போராட்டத்தில் வந்து ஈடுபட்டார்கள். குறிப்பாக அந்த பகுதியில் வந்து மத்திய அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பிவிட்டு அதன் பிறகு அந்த வண்ணாரப்பேட்டையில் உள்ள சாலை மறியல் போராட்டத்தில் வந்து ஈடுபட்டனர். சாலை மறியல் போராட்டத்தின் போது மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து அந்த பகுதியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் அந்த மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதன் காரணமாக அவர்களை போலீசார் வந்து கைது செய்தனர். அப்போது போலீசார்களுக்கும் அனைத்து தொழிற்சங்க நிர்வாகிகளுக்கும் சில சிறிது நேரம் வந்து ஒரு பரபரப்பும் வாக்குவாதமும் ஏற்பட்டதுமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.